தங்கக்கடை சம்மன்லால் ரமேஷ் கொண்டு வந்த முத்துக்களை பார்த்துட்டு இருந்தாரு.
ஐயா சமன்லால், விலைய சொல்லாம நான் கொண்டு வந்த கலர் முத்துக்களை அரை மணி நேரமா பாக்குறீங்க. விலைய சொல்லி பணத்தை கொடுக்குறீங்களா? இங்கே பாரு ரமேஷு, இந்த பேர்ல்ஸ்க்கு மார்க்கெட்ல இதுக்கு முன்னாடி இருந்த விலை இல்லே. அவ்வளோ விலை என்னால கொடுக்க முடியாது. சமன்லால் ஐயா, மொத்தம் முந்நூறு முத்துக்கள் இருக்கு, பார்த்து கொடுங்க.
சமன்லால் விலைய சொன்னாரு.
நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இருந்தா இந்த முத்துக்கள் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியல. எவ்ளோ நாளா உங்களுக்கு வித்துட்டு இருக்கேன். இவ்ளோ கம்மியா விலை சொன்னா எப்படி? இது நல்லா இருக்கா சமன்லால்? இங்கே பாரு ரமேஷு, என்கிட்ட சண்டே போடுறதுனாலே ஒன்னும் கிடைக்காது. நான் சொன்ன விலைக்கு முத்த கொடுத்து விட்டு பணத்தை வாங்கிட்டு கிளம்பு. ஒரு ஒரு முத்துக்கு வெறும் நூறு ரூபாவா? எப்படி சமன்லால் இது? மார்க்கெட்ல இப்போ இதுக்கு விலை அவ்வளவா இல்லே ரமேஷு. நீ பழைய கஸ்டமருங்கிறதால ரொம்ப கஷ்டப்படுறேங்கிறதுக்காக இத சொன்னேன். அதுக்கு தான் நான் நூறு ரூபா கொடுக்கறேன்னு சொன்னேன். சரி விடுங்க, மார்க்கெட்ல சரியான விலை இல்லாதப்போ எதுக்காக நான் இப்ப இதை உங்ககிட்ட விற்கணும்? கரெக்டான விலை வரும்போது நான் வித்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் முத்துக்கள் மூட்டைய எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். நிலத்துல பூத்திருந்த பூக்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருந்த பிரசாத் கிட்ட மனைவி சாரதா வந்தாங்க. என்னங்க, இன்னும் பூவை பறிச்சிட்டு இருக்கீங்களா?
பாத்துக்கிட்டே எப்படி கேக்குற சாரதா?
கண்ணால பார்த்து வாயால கேக்குறேன் மாமா.
எனக்கு ஒன்னும் சிரிப்பு வரல. என்ன விஷயம் சொல்லு.
நம்ம வீட்ல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்காளே அண்ணன் பொண்ணு அனுப்பம்மா.
ஆமா இருக்கா. இப்ப என்ன வந்தது அவளுக்கு?
ஐயோ, நான் சொல்ல வரணும்னு நினைக்கிறத சொல்ல விடவே மாட்டீங்களே.
சொல்லு சாரதா, நீ சொன்னா நான் ஏன் மாட்டேங்கிறேன்? ஒருவேளை நான் சொன்னா நீ கேப்பியா? நான் என்ன சொன்னாலும் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு தான் போவ. ஏங்க ஒரு சின்ன விஷயம்னு சொல்லி ஆரம்பிப்ப, வேணும்னா டான்ஸ் கூட பண்ணுவ.
நம்ம படிக்க வைக்கிறோம்ல அமிர்தா இருக்கால்ல.
இங்க எங்க இருக்கறா? வீட்ல தானே இருக்கறா?
ஐயோ ஆமாங்க, வீட்ல இருக்கா. அவளுக்கு இப்போ பத்தாயிரம் ரூபா வேணுமா.
அப்படியா? நம்ம தோட்டத்துல பனைமரம் இருக்குல்ல, போய் பத்தாயிரம் எடுத்துக்கோ.
நான் ஒன்னும் ஜோக் அடிக்கல, சீரியஸா கேட்டுக்கிட்டு இருக்கேன். அமிர்தா இதுக்கு முன்னாடி காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணா, அத்தை எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும்னு.
வேணும்னு சொன்னாலே தவிர எதுக்குன்னு சொன்னாலா?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஏதோ லெஹங்கா வாங்க போறாளாம்.
இங்க பாரு சாரதா, நமக்கு வர்ற ஆதாயம், ஆகுற செலவு, மீறற பணம், இது எல்லாமே நம்ம டெய்லர் மருமகளுக்கு தான் தெரியும். நீ போய் அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லு. தேவையான பணத்தை பத்தியும் சொல்லு. அவ உனக்கு தேவையான பதில் சொல்லுவா.
சாரதா கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. பிரசாத் பூ பறிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஏழை பொண்ணு அனாமிகா வாசல்ல உட்காந்து தைச்சிட்டு இருந்தா. முத்த எடுத்துக்கிட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். அனாமிகா அவனை பார்த்து, அப்படியே உட்காந்துருங்க, குடிக்க தண்ணி கொண்டு வரேன்.
தண்ணியும் வேணாம் ஒண்ணும் வேணாம் அனாமிகா, இதை கொண்டு போய் உள்ள வெய்யு.
சம்மன்லால் ஐயா முத்து வாங்கலையா மாமா?
ஒவ்வொரு முத்துக்கும் நூறு ரூபாய் தரேன்னு சொல்றாரு அனாமிகா. இதை நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு கொண்டு வரேன்னு அந்த சமன்லாலுக்கு புரியவே இல்ல.
என்ன நூறு ரூபாய் குடுக்கறேன்றாரு? இதுக்கு முன்னாடி கொடுத்த முந்நூறு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன்ட்டாரா?
நான் கேட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறியா நீ? அவ்ளோ கூடமா எனக்கு புத்தி இல்ல?
கோவப்படாதீங்க மாமா, உங்களுக்கு தெரியாதது நான் எதையும் சொல்லலையே.
அனாமிகா, நான் கேட்க வேண்டியதை கேட்டேன். அவன் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டான். நீ இத பத்தி பேசாம கிளம்புறியா? குழந்தைங்க பார்த்தாங்கன்னா இது கூட விளையாடி இதை வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. அப்புறம் இது வேலைக்கே ஆகாது.
கொஞ்சம் கோவப்படாம வீட்டுக்கு போய் நீங்களே பீரோல வைங்களேன். ரமேஷ் எதுவுமே பேசாம அந்த முத்துக்களை எடுத்துட்டு வீட்டுக்கு போனான். அனாமிகா தைச்சுக்கிட்டே இருந்தா. நேரம் ஆக ஆக இருட்டுச்சு. மருமகளே, இன்னைக்கு தைச்சது போதும், சம்பாரிச்ச பணமும் போதும், போய் சமமா போ. சரிங்க அத்த, சாப்பிட என்ன வேணும்னு சொல்றீங்களா? வீட்ல என்ன இருக்கோ அதை செய்யுமா. அனாமிகா வீட்டுக்கு வந்தா. இப்போ மருமக பத்தாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டா இத மருமக கிட்ட எப்படி கேக்கறது? ச்சீ, என்ன வாழ்க்கை இது! மருமக கையை எதிர்பார்க்க வேண்டியதா ஆயிடுச்சே. பேருக்கு தான் மாமியார், ஆனா நிர்வாகம் என் மருமகள்து. பத்தாயிரம் ரூபாய் வேணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது காலேஜ்ல இருந்து அமிர்தா வந்தா. அத்த, நான் கேட்ட பத்தாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிட்டீங்களா? அடியே நாசமா போறவளே, மத்தியானம் தானே என்கிட்ட சொன்னியே, அதுக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் எப்படி கிடைக்கும்? என்கிட்ட பணம் அடிக்கிற மிஷின் இருக்குன்னு நினைச்சியா என்ன? அத்த, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும். காலேஜ்ல நடக்கிற ஃபேஷன் போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கணும் எனக்கு. அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு லெஹெங்கா வாங்க போறேன். சாப்பிடும்போது அனாமிகா அக்காவை கேளு, அவ உனக்கு உதவி செய்வா. பத்தாயிரம் ரூபாவும் கிடைக்கும். ஆ சரி அத்த. அமிர்தா வீட்டுக்குள்ளார வந்தா. அனாமிகா சமைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவ பிரசாத் டியூஷன்ல இருந்து கொண்டு வந்தாரு. எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்தாங்க. அனாமிகா எல்லாருக்குமே அன்போட சாப்பாடு போட்டா. அப்ப அமிர்தா, அக்கா. சொல்லு அமிர்தா. எனக்கு காலேஜ்ல ஃபேஷன் ஷோ இருக்குக்கா. ஃபர்ஸ்ட் பிரைஸ் ரெண்டு லட்சமா, செகண்ட் பிரைஸ் லட்ச ரூபா, தேர்ட் பிரைஸ் ஐம்பதாயிரம் ரூபாக்கா. ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா நல்ல லெஹெங்கா வாங்கிப்பேன். பத்தாயிரம் ரூபாவா? முதல்ல நீ சாப்பிடு, பணத்தை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம். மருமகளே, சொல்ற விஷயம்னு ஏதாவது இருந்தா இப்பவே எல்லார் முன்னாடியும் சொல்லு. என் மருமக கேக்குற பத்தாயிரம் ரூபாய் குடுப்பியா இல்லையா சொல்லுமா. அத்த, பத்தாயிரம் ரூபாய்னா உங்களுக்கு சின்ன விஷயமா? அவ்ளோ பணத்தை மொத்தமா நான் கூட பார்த்ததே கிடையாது. என்கிட்ட அவ்ளோ பணமும் இல்ல. ஆயிரம் ரெண்டாயிரம்னா வேணா கொடுக்கலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போறது அமிர்தா? அமிர்தா எதுவும் பேசாம அமைதியா சாப்பிடாம கிளம்பிட்டான். அத பார்த்து கோபமா சாரதா கூட சாப்பிடாம கிளம்பிட்டாங்க.
அனாமிகா, எந்த விஷயமா இருந்தாலும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்லியிருந்திருக்கலாம்ல.
அதுல அவ தப்பு என்னடா இருக்கு?
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தூங்க போயிட்டாங்க. அமிர்தா மட்டும் தூங்காம இருந்தா. அத பார்த்து அனாமிகா சாப்பாடு கொண்டு வந்தா.
எனக்கு சாப்பாடும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
சாப்பாடு வேணான்னு சொல்லக்கூடாது. நான் குடுக்கறேன், நீ சாப்பிடு.
இதுவே எங்க அம்மாவும் அப்பாவும்.
தங்கச்சி, இல்லாத அம்மா அப்பாவை பத்தி பேச தேவையில்ல. எல்லா விதத்துலயும் உன்னை பாத்துக்கிற அக்கா இருக்கான்ல.
ப்ளீஸ் அக்கா, என்ன நம்பு. ஒரே ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு லெஹங்கா வாங்கி கொடு. நான் இருக்கிற அழகுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன். பிரைஸ் மணி ரெண்டு லட்சத்தை கொண்டு வந்து உனக்கே கொடுக்கறேன்க்கா. நான் ஒரு ரூபா கூட எடுத்துக்க மாட்டேன்க்கா. ப்ளீஸ் என்ன நம்புக்கா.
ஏய், முதல்ல சாப்பிடு. அதுக்கப்புறம் நீ சொன்ன பத்தாயிரம் ரூபாய் பத்தி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு அமிர்தாக்கு சாப்பாடு கொடுத்தா. தன்னோட குடும்ப நிலவரத்தை பத்தி ரொம்ப விவரமா சொன்னா. அமிர்தா எதுவும் பேசாம மௌனமா இருந்தா. தங்கச்சி, என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இல்ல. அதுக்கு பதிலா உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வர மாதிரி நான் ஒரு லெஹங்கா தச்சு தரேன். என்ன நம்புறியா? நீ தான் ஃபர்ஸ்ட் வருவ.
அமிர்தா அனாமிகா சொன்னதை கேட்டு சாப்பாடு சாப்பிட்டா. இது எல்லாத்தையும் ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு சாரதா பாத்துட்டு இருந்தாங்க.
மருமகளுக்கு நம்ம மருமக மேல அன்பு இல்லைன்னு நினைச்சேன்.
அன்புங்கிறது சில நேரங்கள்ல வார்த்தைகள்ல வெளிப்படும், சில நேரங்கள்ல செயல்ல வெளிவரும். ஆனாலும் எப்போ எந்த அன்பை காட்டணுங்கிறது ஒருத்தவங்களுக்கு தெரியணும்.
உண்மைதாங்க. சரி வாங்க போலாம். சாரதா பிரசாத் அங்கிருந்து போய் படுத்துக்கிட்டாங்க. அனாமிகா பெட்ல உட்காந்துக்கிட்டு அமிர்தாக்கு கொடுக்க வேண்டிய லெஹெங்காவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் ரமேஷ் கொண்டு வந்த முத்துக்களோட ஞாபகம் அவளுக்கு வந்துச்சு. அமிர்தாக்காக முத்து லெஹங்கா தைக்கலாம்
அப்படின்னு வீட்ல ஒரு இடத்துல உட்காந்து
முத்துக்களை வச்சு லெஹெங்கா தைக்க ஆரம்பிச்சா. அப்படியே நேரம் போய்கிட்டே இருந்தது. விடிஞ்சதுக்கு அப்புறம் முத்து லெஹெங்காவை தைச்சு முடிச்சிருந்தா. அமிர்தா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரொம்ப நல்லா இருக்குக்கா, நான் போட்டுட்டு வரேன் அப்படின்னு ரூமுக்கு போனா. சாரதா, ரமேஷ், பிரசாத் அனாமிகாவை பாராட்டினாங்க. அமிர்தா முத்து லெஹெங்காவை போட்டுக்கிட்டு அவங்க கிட்ட வந்து நின்னா.
முத்து லெஹெங்கா போட்டிருந்த அமிர்தா பார்க்க தேவகன்னிகை மாதிரி இருந்தா.
எல்லாரும் பாராட்டினாங்க. அமிர்தா காலேஜ்க்கு கிளம்பி போனா. ஹரிஷ், பவ்யா ஸ்கூலுக்கு போனாங்க. சாரதா பிரசாத் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. ரமேஷ் முத்தை எடுக்க குளத்துக்கு போனான். அனாமிகா துணி தச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நேரம் போயிட்டு இருந்தது. அன்னைக்கு சாயந்தரம் ஆனதும் ரெண்டு லட்சம் ரூபாய் செக்க ஒரு பெரிய ஷீல்டை எடுத்துக்கிட்டு அமிர்தா வீட்டுக்கு வந்தா. வீட்ல இருந்த எல்லாருமே அமிர்தா ஜெயிச்ச ஷீல்டையும் செக்கையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அமிர்தா அத அனாமிகா கையில வந்து கொடுத்தா.
அக்கா, நான் உண்மையை சொல்றேன்க்கா. பத்தாயிரம் ரூபாய் லெஹெங்கா வாங்கியிருந்தா எனக்கு எந்த பிரைஸும் வந்திருக்காதோ என்னமோ. நீ நல்லா யோசிச்சு இப்படி ஒரு அழகான லெஹெங்கா கொடுத்ததால தான் பிரைஸ் ஜெயிச்ச. ரொம்ப ஆனந்தமா இருக்குக்கா
அப்படின்னு அன்பா அனாமிகாவை போய் கட்டி புடிச்சா. இப்படி அனாமிகா துணி தச்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை பொறுப்போட பாத்துக்கிட்டு இருந்தா.